சாப்பாட்டு விஷயம் பண்ணால் கடை வந்து இல்லை, உடனே வந்து.
விருந்து பரமாறுற செல்லக்கிளியப்பா.
ஓகே.
நான் காலம்பு சாப்பிடாம இருக்கேன். என்னன்னு சொன்னா வடிவா சாப்பிடணும்னு சொல்லி.
நான் ஏன் இந்த சோறு வந்து இல்லை, இன்றைக்கு எல்லாரும் பார்க்கணும் இல்லை.
இங்க வேறுங்க.
நாங்கள் மேலு தானே நிற்போம்.
அப்போ
அப்ப நாங்கள் மேல் ஜெயித்தார்.
செல்லக்கிளியப்பா வந்துட்டு நிறைய நாளை கூட இப்படி விருந்து சாப்பிடுங்க உழைப்போட
ஒன்று
இப்படி வந்து கொண்டு போவாங்க.
ஆசியை வச்சுக்காத இந்த இருக்கிற நாளே சாப்பிடும்.
இன்றைக்கு என்ன கொஞ்சம் அந்த பிறந்தநாள் சாப்பிடணும், இன்னும் கொஞ்சம் டேஸ்டா கிடக்கு.
உண்மையாக சாப்பிட்ற சாப்பாட்டோட நல்லா தான் கிடக்கு. இல்லை விளையாண்டு இருக்கிற அப்படியே குடிக்கலாம்.
இல்ல, கொஞ்ச காலம் சவுதி ரெஸ்டாரண்ட்
நீங்க நல்ல ஒரு சாப்பாடு.
வேறாமா எடுக்க நின்று கூப்பிடுறா விஜயா.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன், நீங்க?
நான் சொல்லக்களே
ஓகே, இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா, வளமை போல வந்துட்டு எங்க விட்டு முத்தத்தில் நிக்கிறோம்.
முத்துது.
உங்களுக்கு வந்துட்டு இன்றைய தினம் வந்துட்டு செல்லக்கிளியப்பா வந்து நாங்கள் கூட்டின்னு வந்து வச்சிருக்கோம் வீட்டு.
ஓ,
என்னத்துக்கான கூட்டி வந்து நாங்கள்
சொல்லுங்க, நீங்க தான் சொல்லுவாங்க, என்ன பிரச்சனை சொல்லுங்க.
இன்றைக்கு வந்துட்டு எங்க பிரேமா அம்மாண்ட மகள் என்ற பர்த்டே. அதால வந்துட்டு பிரேமா அம்மா வந்துட்டு எங்களை எல்லாம் சமைச்சு சாப்பிட சொன்னவா. அப்படி வந்துட்டு செல்லக்கிளியப்பான்னு செல்லக்கிளியப்பாவை கூப்பிட்டு சமைச்சு எல்லாருமே வந்து சேர்ந்து சாப்பிடுங்க என்ன.
வந்ததா சாப்பிடுங்க. ஓ
அப்போ வந்துட்டு அந்த அக்காக்குமே வந்துட்டு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அக்கா. அப்படி நீங்கள்
கண்டிப்பாக எல்லாரும் சொல்லுவோம், கண்டிப்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களும்
பிறந்த நாள் வாழ்த்து.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கண்டிப்பா வந்து இந்த கணவருக்கு இல்லாம வந்துட்டு நாங்கள் எங்க குடும்பத்தோட வந்துட்டு சேர்ந்து சாப்பிடுற மாதிரி அப்படி வந்து செல்லக்கிளியப்பாவையும் கூப்பிட்டு பெம்பளை வந்து சாப்பிடுவோம் தான் வந்துட்டு கூப்பிடுனாங்க என்ன.
சாப்பிடுவோம். ஓ
அப்புறம் நாங்கள் சொன்ன உடனே வந்துட்டு சரி இன்றைக்கு ஒரு புடி பிடிப்பு வந்துட்டு செல்லக்கிளியப்பா வந்தது இல்லை.
மற்றது என்ன பேர் பழக்கம் வேணா, சாப்பாட்டு விஷயம் வேண்டாம், கடை வந்து இல்லை, உடனே வந்து உண்மையதான் சொல்லுவோம்.
ஓ, சாப்பாடுல பொதுவாக வந்துட்டு
பாரு, சாப்பாடு அதுவும் இலவசமான சாப்பாடு,
அது முட்டை
முட்டை ரசியா சொல்லி அதுதான் சொல்லாத இப்போ ஒரு
ரச்சிங்காச்சின்னு ரச்சி பொரியல், இறால் பொரியல் எல்லாமே வந்துட்டு செஞ்சு வச்சிருக்கோம். உங்களுக்கு வந்துட்டு பிரேமாமான்ற மகள் பர்த்டேக்காக வந்துட்டு நாங்கள் எல்லாருமே வந்துட்டு சாப்பிட போறோம். உங்களுக்கு வந்துட்டு என்ன சொல்றது, ஒரு பர்த்டே party ன்னு சொல்லலாமே எங்களுக்கு, எங்க குடும்பத்துக்கு மட்டும்.
எங்களுக்கு எங்களுக்கு
4 பேர் 5 பேர்.
4 5 வரைக்குமே வந்துட்டு நல்ல ஒரு சாப்பாடு இன்றைக்கு.
5 பேருக்கு.
அதை தான் வந்துட்டு நாங்களுமே வந்துட்டு சாப்பிட போறோம். உங்களுக்கு வந்து நான் சமைக்க எல்லாமே வந்துட்டு காட்டியிருப்பேன். அம்மா வந்துட்டு அவசரம் அவசரமா நல்ல டேஸ்டா சமைக்கிறேன்னு சொன்னா அம்மா வீடியோ எடுக்க எடுத்த வந்துட்டு அந்த உப்பு புளியெல்லாம் கொஞ்சம் பார்க்காம விட்டுருவா என்ன.
அப்படி இல்லை, நீ வேறம்மா நித்திர உடம்பு நேரம் சொல்ற.
ஓ
சரி, அப்படி இருக்க வந்துட்டு இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து சமைச்சிட்டோம். இப்போ அம்மம்மா வந்துட்டு உள்ளுக்க எல்லாத்தையும் வச்சு கொண்டு இருக்கா. ஓண்டா அதுக்கு என்ன வைக்கணும் அவளுக்கு தான் தெரியுமே,
ம்
அவன் உழுக்குன்னு செய்யணும் நினைக்கிறாள்,
உள்ளுக்கே செஞ்சு கொண்டிருக்கா. அதான் தான் பெரியலையா, நீங்க போய் கதைங்க வாரேன் நான் தான் தனியாக செய்வாவா.
தனியாக செய்யுது என்ன? ஓ ஆ
சரி, தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு அந்த அம்மான்ற மகளோட பர்த்டேக்காக வந்துட்டு ஃபேமிலியாக வந்துட்டு சாப்பிட போகிறோம். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சொன்னாக்காரன் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். மறக்காம வந்துட்டு அந்த அக்காவுக்குமே ஒரு விஷயம் வந்துட்டு தெரிவிச்சு கொள்ளுங்க நான் கமெண்ட்ல.
ஓ, இன்றைக்கு சமையலை பார்ப்போம்.
ஓகே, நாங்கள் இப்போ வந்து உள்ளே போகலாம் வாங்க.
சரி சரி வாங்க.
அப்படியே உள்ளே போங்க.
கொஞ்சம் வெயிலன்றபடியா வீட்டா போவா.
வாழோ.
ஓ.
இங்க பாருங்க அம்மம்மாவை, இங்க பாருங்க, இங்க பாருங்க அம்மம்மாவே வந்துட்டு அப்பளம் சாப்பிடுறீங்களே?
இங்க வரவேற்கிறாங்க வாசல்ல.
ஆ கெக்கரிக்காய் சாப்பிட்றான்.
கெக்கரிக்க கக்கடிக்க.
சரி, இப்போ நாங்கள் வந்து உள்ள சாப்பாட்டை பார்ப்போம் வாங்க.
வாங்க.
வாங்க வாங்க. அம்மா வந்து டபுள்.
இங்க அம்மா நான் கிச்சனை பாத்தீங்களா? முன்னுக்கு இந்த வருஷத்துக்கு அண்ணன் செஞ்சு வச்சிருக்காங்க.
காட்டுங்க என்ன செய்திருக்காங்க
இங்க பாருங்க அம்மா, அங்கால போய் காட்டுங்க அம்மாக்கா. இங்க பாருங்க, பொழுத்து இல்லாம பண்ணி சிலக்கிலே பால போய் பாருங்க என்ன மாதிரி என்னக்கா.
கண்டிப்பா. பொலிட்டெல்லாம் புதுசாக வேண்டி வண்டியெல்லாம் விரிச்சு இதை
ஆ
எல்லாம் மூடி எல்லாம் கழுவி எல்லாம்
கழுவிச்சு
ம்
அடுக்கி எவ்வளவு சந்தோஷம்.
அடிச்சு எங்களுக்கு பாலியல் எல்லாம் கழுவி கழுவி
பாலிலாம் கழுவி வச்சுக்கிறாங்க பாத்தீங்களா? புதுசு புதுசாலாம் கழுவி. அப்படி பார்த்தா தெரியும் இங்கால வந்துட்டு சாப்பாடு இருக்கு. இங்க பாருங்க, இங்கே கெக்கரிக்காய், இறால் பொரியல், மற்ற வந்துட்டு கோவா, கேரட்டு.
இங்க பாத்தீங்கன்னா நான் நாளுக்கு சோறு சுட்டுனா கோவா சம்பல் முட்டை.
இங்கே பாருங்க, இங்கால வந்துட்டு முட்டை, ஒரு முட்டையை காணையில இங்க வாங்க.
எனக்கு வேண்டாம் இல்லை.
நல்லா சாப்பிட
இவா சாப்பிட்றீங்களா? வா வந்து முட்டை சாப்பிட மாட்டா.
இது வந்து அம்மா ரஜ்ஜி எல்லாம் போட்டு ரைஸ் மாதிரி
இங்கே வாங்க, பஜ்ஜியெல்லாம் போட்டு செஞ்சுட்டாக்கு. இது வந்துட்டு பருப்பு தாளிக்கலையே, தாளிச்சு போடாக்கு.
பருப்பு தாளிச்சு போட்டு
இங்கால பாருங்க, ஒரு வச்சி குழம்பு என்ன நமக்கு வந்துட்டு வேற லெவலில் கிடைஞ்ச லஞ்சிட்டு வந்து இந்த வித்தியாசமான போட போகிறோம்.
அது அதை காட்டாது.
என்னது இது? என்னம்மா இது?
அது மூணு
அது பாருங்க, சூடா மீன் குழம்பு.
எடுங்க பாப்போம். ஏன்னா தெரியும் சூட மீன் இன்றைக்கு.
இவ்வளோ கையோட உண்டு.
இப்போ வந்துட்டு செல்லக்கிளியப்பா அம்மா வந்து அன்னைக்கு சாப்பாடு போட போயிடும் பாருங்க.
கண்டிப்பா.
ஆ போடுங்க பாப்போங்க சாப்பாடு எல்லாத்தையுமாக்கா.
போடா போய் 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 கோப்பையை பிடி மினிசு பிடி.
ரைட், இன்றைக்கு பாருங்க விருந்து பரமாறுற செல்லக்கிளியப்பா.
ஓகே.
இதான் விளையாட்டு,
வேண்டாம்.
விளையாட்டு இல்லையா?
இதான் விளையாட்டு இன்றைக்கு.
சரி, இவன் எடுக்க மாட்டான். புக் வந்தா நிற்கிறான். ரைட், அப்படி அதே வேண்டாம்.
அடுத்த குடும்பம்
எங்க வைக்க வைக்கிடங்க.
ஆளு கொண்டு புழு
இன்றைக்கு அவன் வெள்ளைச்சோறு இல்லை சாப்பிட போறேன்
அதான்
வெள்ளியோட
நாங்க.
காய்ச்சினேன் நான்.
சாப்பிடுவோம். ஆ
நீங்களும் வெள்ளைச்சோறு சாப்பிட போறீங்க.
என்ன நமக்கு என்ன நடக்கு?
ரைட், நம்ம மகன் செய்ய விடாங்க, நீங்க செய்யுங்க வண்டி.
இல்லை இல்லை, நான் சொல்ல மாட்டேன் போடணும்டா.
ஆ அதையும் கொடுங்கம்மா. இங்கே அங்கே சோறுலாம் போட்டு இதில் வந்துட்டு அடுக்கி விட்டு கிடக்கு. இஞ்சி எங்களுக்கு அண்டை எங்களுக்கு என்ன கொஞ்சம் வித்தியாசமாக செய்யணும் என்ன சிறப்பா.
சிறப்பா கண்டிப்பா செய்வோம். அதுக்காக தான் இன்றைக்கு அதுக்காக இந்த விருந்தனை இல்லைன்னா இப்போ நான் ஏன் இந்த சோறு கூட வந்து வருவான் இன்றைக்கு எல்லாரும் பார்க்கணும்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒரு போட்டோ எடுக்க முடியும் பரிமாறைக்கு. என்னண்டு? ஆ
இல்லை அதை மாதிரி பிறந்தநாக்கார அம்மா பிள்ளையும் பார்க்கணும்.
ஆ இங்கே பாருங்க.
என்ன என்ன உற்சாகம் என்ன செய்யறீங்க கண்டிப்பா.
ம் கண்டிப்பா. ம்
இப்ப நான் வைக்கிறேன்.
எப்படி வச்சு ஆ
இல்ல வேண்டாம்.
சாப்பாடு எல்லாமே வந்துட்டு வேற லெவலில் கிடக்குது என்ன.
ஆனால் இங்கே சோறு முடியலன்னு வேணாம்னா அங்கே வாழையில கிடக்கு சோறு. என்ன கணக்கோட கிளி நைக்கில.
வாழையில கிடக்கு. ஆ
இதுக்கு போட
அள்ளி போடுங்க வடிவா.
அப்படி விட்டா போடணும் சரியில்லை.
ரைட்.
கறியெல்லாம் போட்டு போடலாம்.
இங்க உண்மைக்கு வந்துட்டு சாப்பிடுங்க. கைக்கறிக்காய் எல்லாம் வச்சு மணியா தான் கிடக்கு. அம்மா வந்துட்டு கறியெல்லாம் பெட்டி கொண்டா நிற்கிறீங்க கை காலில் எல்லாமே.
இல்ல நான் கறியல் போட்டுட்டு வா.
சரிங்க, கறியெல்லாம் போட்டு வாங்க, நாங்கள் வழியால போய் பார்ப்போம். அம்மா பார்ப்போம் வழியால. இங்கே வாங்க. அம்மா பார்த்தா தெரியும், இங்கால மேசை எல்லாமே வந்து வச்சிருக்கா சாப்பிட்றாக்காண்டி என்ன.
ஓ
இங்கே பாருங்க, இடம் வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமா செஞ்சுக்கிட்டாங்க. டிவி எல்லாம் மேலே பூட்டி படங்கள் எல்லாம் வச்சு மேலே மணியா தான் கிடக்கு.
ஓ மேலே தான். ஆனால் இந்த படம் எல்லாம் உங்களுக்கு மேலேயே இருக்குங்க.
மேலே ஏறிட்டேன் வேண்டாம்.
இங்கே பணியாக இருந்தது.
அன்றைக்கு அன்றைக்கு அந்த வயரிங்.
படிக்கிறதுக்கு நாங்கள் மேலு தானே இருக்கோம்.
அப்ப
ம்
அப்ப நாங்கள் எல்லாம் மேலே கேட்டாச்சு.
சரி மனுஷன் மறக்க முந்தைய எழுதியாச்சு.
சரியா, எல்லாமே வித்தியாசம்.
அப்போ ஆட்கள் வருஷத்துக்கு அந்த சந்தேகம் இருக்குல்ல.
இங்க அப்படி இதுல மட்டும் வச்சா பத்தாது, ஆக்கள் பார்க்காத இடத்துக்குலாம் போய் சுத்த வேற.
ஓ எல்லாம் எல்லாம்.
இங்க பாருங்க, டிவியுமே வந்துட்டு எல்லாம் மேலே பூட்டியாச்சு.
ம்.
என்ன ஒண்ணுமே வந்துட்டு
ஓ
என்ன போட்டோ என்ன போட்டோ
சாப்பாடு வந்து இருந்தான் உடனே, மற்றபடி வர மாட்டான்ல
என்ன போட்டோ
ஓ
கேட்டோன்னு.
என்ன போட்டோ
சாப்பாடுனா பிரச்சனை தான்.
ம்
ம்.
என்ன போட்டோ உங்க காட்டுங்க. சரி,
எங்கடா கொண்ட போட்டோ? இஞ்சி வாங்க, ஒன்றை போட்டோ வச்சு கிடக்குது இல்லை. சரியாடா? ம் சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பாடு மேட்டும் பாப்போம். நம்மம்மா போட்டாச்சு. கறியே விடுவோம்
விடுங்கம்டா.
என்ன சாப்பிடும்?
அவசரப்பட்டா ஏன்னு சொன்னா கொஞ்சம் ஒரு கறியை விட்டு ஒரு கறியை விடாத விட்டுருங்க. அதான் பிரச்சனை. அவசரப்பட்ட.
ஆனா சாப்பாடு பார்க்க நீங்க வாயில மூடுது.
ஓ நல்லா தான்.
உங்களுக்கு நான் காலமா சாப்பிடாம இருக்கேன். ஏன்னு சொன்னா வடிவா சாப்பிடணும்னு சொல்லி
ஆ
நீ காலமா சாப்பிடு.
சாப்பிடுறது நம்ம என்ன சாப்பிடுறது?
சாப்பிடு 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 சாப்பிடு.
நான் எல்லாம் போடுவேன் அம்மா.
ம்
சாப்பிடல தானே.
அங்க திரும்பிட்டு சாப்பாடு கொடுக்கணும் தான் பாக்குறவங்க ஆசையா இருக்கு.
ஓ
நான் எங்க போடுறோம்?
இனி
ம்
மிச்சங்காலமா சாப்பிடல. இனி இப்ப சாப்பிடல, சாப்பாடு இல்லை. புட்டு புட்டு தின்னான்.
ம் ம்
அது நல்லா கிடைக்கிறாப்பா.
இப்ப நல்லா காய்க்கல.
ஓ மூழ்கி மூழ்கி
இப்ப பவுடர்லாம் பூசி அப்ப
முடிட்டு வந்து
மூழ்கிட்டு வந்து இருக்கிறான்.
சரி சரியா. ஓகே, நாங்கள் கறிகளை அதை விட்டுட்டு அதை ஒன்று வச்சோட பார்ப்போம்.
ஆ
நம்ம எல்லாத்தையும் மணியா தான் கிடக்குன்றீங்க.
ம்.
அப்ப இந்த போர்டு
உனக்கு மீறல் போடுவேன், போடாம விடணும்.
ஈரலோ
கேட்குது எப்படி?
அப்ப பார்த்து இந்த இதப்பா மாட்டேன்.
இங்க வாங்க, ஈரெல்லாம் ஜொலிக்குது சட்டிக்குல.
உன்னோட வச்சுட்டு வரேன்னு
ஓ வீட்டுவா வீட்டுவா.
ஆ வச்சுட்டு வாங்க.
உங்களும் பத்திட்டு வாரும், உங்களும் பத்திட்டு வாரும், உங்களும் பத்திட்டு வாரும்.
முந்தி பிடி.
ஓகே, பார்த்தா தெரியும். இங்கே பாருங்க, சாப்பாடு எல்லாமே வந்துட்டு வேற லெவலில் வச்சு கிடக்கு. இங்கே பாருங்க, நடுவில் மட்டும் சோத்தரிசி வச்சு கிடக்கு.
இங்கே மட்டும் சோத்தரிசி
சாப்பிடணும்.
ஓகே, இங்கே பாருங்க, நாங்கள் வந்து இப்போ எல்லாம் வந்து சாப்பிட போகிறோம். என்ன மாதிரி பாருங்க. இங்கே பாருங்க சாப்பாடு. இதை வந்துட்டு செல்லக்கிளிய பாக்கு
இன்னும் கொஞ்சம் சாப்பாடு
ஒன்று போட்டேன்.
ஒரு பிளேட் இப்படி வந்து இதுக்காக கொண்டு போவாங்க தெரியும்.
இது வந்து
அதில்.
சாப்பாடு பார்க்கறது வந்துட்டு வேற லெவலில் கிடக்கு. அம்மா வந்து வித்தியாசம் சமைச்சிருக்கா. ஆனா அம்மா வந்து தனக்கு மட்டும் கலர் கொஞ்சம் மாறி போட்டுட்டேன்.
அது மாத்திரம் இல்லை, விளக்கு மாத்திரம் சூடக்கரையும் விட்டுருக்கான்.
சூடா கறி போட்டு அம்மா சூடா கறி போடலையே.
அவ சாப்பிடணும்.
அவன் சாப்பிடுறது
சரியா, நாங்கள் நீங்க எழுதுங்க.
நாங்க என்ன தம்பி? ஓகே, அம்மம்மா வந்தா சரி. அம்மம்மா ஒரு சாப்பாடு கூட கூடாதோ?
இல்லை, சனம் வரும், இருந்தானே வரும்.
கெக்கரிக்காய் நம்ம உண்மையாக வந்து கெக்கரிக்காய் வந்து பழமையா வந்து எனக்கு பிடிக்காது. ஆனா வந்து அந்த அம்மாக்கள் அம்மா சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டீங்க நம்ம.
நான் தான் பழகினேன். நான் தான் பழகினேன். அம்மா சாப்பிடு.
ம்.
அம்மா அம்மா வேற சாப்பிடு.
கொஞ்சம் கிட்ட வந்துட்டு சாப்பாடு. ரைட், சரி, ஓகே. அப்படி வந்துட்டு செல்லக்கிளிப்பம் வந்துட்டு நிறைய நாளை பிறகு இப்படி விருந்து சாப்பிடுங்க உழைப்போட என்ன?
கண்டிப்பா.
கண்டிப்பா என்ன சாப்பிடலாம் தானே, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம். ஒரு பிரச்சனை இல்லை.
ம்,
ஏன் நிறைய பிரச்சனை ஆகுது.
அதான் ஒரு கதிரை வைக்கல, அம்மாவுக்கு ஒரு கதிரை வேண்டாமே.
அம்மம்மா விலைக்கு ஒரு வருவா.
சரி
அது அம்மம்மா விலைக்கு கதையை கொண்டாங்க.
வாங்க அம்மா அப்படி கையோட.
இந்த இத்தனை காசு கிட கம்மி பிடிச்சா சாப்பிட
ஆ
சாப்பிடணும்.
கடையில இருந்தது அவ சொன்னா தான் சாப்பிட மாட்டேன், மாமா வேண்டாம் என்ன.
ம்.
ம்.
அப்ப வந்து கடையில தான் வந்து கட்டுறாக்கன்னு இந்த சாப்பாடு. அப்ப சில கிளை இப்ப சொன்னா வீட்டுல சமைச்சா நல்லா இருக்கும், கொஞ்சம் உண்டு நாம இருக்கும் இல்ல சாப்பாடு என்ன கொஞ்சம் இதாவுக்கும் கிடைக்கும்.
இரவுக்கும் கிடக்கும்.
அப்ப வந்துட்டு
இரவும் கிடக்கிற கடை சாப்பாடும் இல்லை, எவ்வளோ பிரச்சனை இல்லை, சாப்பிடலாம்.
கடை சாப்பாடு கொஞ்சம் தெரியாது, கொஞ்சம் எண்ணெய் அதில் வந்து கூடவா இருக்கும். கதிரை எடுத்து நாங்கள் வரைக்கும் கதிரை எடுத்து நோடியாங்க. அப்போ வந்துட்டு எண்ணெயெல்லாம் இருக்க முன்னாடி நாங்கள் கடையில் வந்துட்டு கட்டாமல் அப்படி வந்து வீட்டையே வந்து சமைச்சிட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்துட்டு பார்க்க வரல இருக்கு. இஞ்சி பாருங்க, லெக் பீஸ் எல்லாமே இருக்கு. இஞ்சி லெக் பீஸ் எப்படி லெக் பீஸ் பாருங்க.
ம் ம். அந்த சின்ன காலம்.
அதோட இந்த சோத்துக்குள்ள எல்லாம் போட்டு நான்
ம், வேற இறாலுமே வந்துட்டு கொஞ்சம் மலி வந்தபடியா இறாலையும் பண்ணிருந்தாங்க. சாப்பிடுவோமே.
எனக்கு சோறு நல்லா வருமா?
ம், ஓ
அது ஓ
என்ன
இருங்க. ஆமா, இவ்வளோ காலங்களா வந்து எங்களோட பயணிக்கிறேன் பிரேமா அம்மா அண்ணன். கண்டிப்பா.
என்னதான் நடந்தாங்க, வருஷம் வந்தாங்க, பொங்கல் வந்தாங்க.
ம்,
எல்லாரும் மறக்காம செய்கிறேன். தனி அன்பு.
இந்த அம்மா பாருங்க வெள்ளை சோறு
இருங்கோவா.
வெனிசு ரைஸ் தான் நான் ரைஸ் போட்டேன். நான்
எப்படி சாப்பாடு? முதல்ல நீங்க எப்படி சாப்பாடு?
உண்மையா நல்லா தாங்க சாப்பாடு.
நான்
பார்க்கவே தெரியல கறிகள்.
கடை சோறு இப்படி வேணுமோ?
அது தெரியல. கேள்வியை பற்றி எங்க போட்டாண்டு.
அம்மா அம்மா தான் கடை சாப்பாடு
ம்.
நான் தானே வேண்டாம்னு சொன்னேன்னா
வேண்டாம்.
ஆ ஆ.
கடை சாப்பாடுனா நாங்கள் சமைப்போம் வந்து
சோ அப்ப எல்லாரும் முக்கியம் சமைத்தாங்க.
அம்மா
ம்.
அம்மா அங்கே நம்ம வச்சா
விஷயம்
நம்ம தானே போய் கடை கடைக்கு மீன் பண்ணுற அடிச்சு வேண்டி கொண்டு வந்து
ம்.
தானே சமைச்சுக்கால அந்த முட்டை கொஞ்சம் வயிறமா கிடக்குங்க.
அது அப்படிதான் வேண்டும்.
ம்,
அதெல்லாம் சாப்பிடுறது.
ஏ இப்போ எங்கள் அம்மாவுமே வந்துட்டு முட்டை சாப்பிடல.
அவ வேற முட்டைன்னா சாப்பிடுவாவா?
ம்.
இல்லை, இந்த முட்டையோட
அது என்ன வேற விட்டு ஞாபகம் முடியும்.
இது ஊர் முட்டை மாமா,
யாரும் இல்லை.
ம்.
ஊர் முட்டை.
எது?
புது முட்டையா பாருங்க.
சரி.
ஆ, என்ன?
அப்படி நான் என்ன வேணும்?
என்ன முடியும்?
ம்.
என்ன கண்டுபிடிக்குது?
ம்.
மஞ்சள் கருவேப்பிலை.
மஞ்சள்
மஞ்சள் கறி சிவப்பாக இருக்குமா?
அந்த சம்பளை சேர்த்து சாப்பிடுங்க, உப்பெல்லாம் கணக்கா இருக்கு.
சம்பல்
அந்த கெக்கரிக்காய்,
ஆ?
ஏன் சொல்லுவா? ஆ
அந்த கெக்கரிக்காய் வந்து சாப்பிடுவோம்.
இந்த கெக்கரிக்காய் கடிச்சு சாப்பிட
கெக்கரிக்காய்
இந்த கடிதாச்சு
கறி டேஸ்ட் என்ன
கடிச்சாச்சு.
என்ன
ம்
உரைக்காது, கறிப்போட சேர்த்து சாப்பிட வேற தெரியாது.
ம். உங்க குடும்பம் தானே?
ம்.
நம்புக்கா வளமை குளிர் நேனா.
ம்.
ஆனா அந்த அவ சந்தோஷப்படுவா தெரியுமா பார்த்து.
என்ன?
ஓ, கண்டிப்பாக.
அவளுக்கு வந்து அப்படி இல்லை, அந்த அம்மாக்கு என்னண்டாலும் செய்து அந்த இதால செய்து சாப்பிட அவளுக்கு பார்த்தா அது ஒரு சந்தோஷமா.
ம்.
உங்களை பாப்பா.
அன்றைக்கு
ம்.
ம்.
அப்படியே அம்மா சமைச்சு தந்த மாதிரி அம்மா அன்றைக்கு சமைச்சு தந்த கேன அவனோட சாப்பாடு தான் அன்றைக்கு. உண்மைக்குமே வரல உள்ளடக்கு. நான் கொஞ்சம் சாப்பிட்டு தொடருவேன் என்ன மாதிரின்னு சொல்லி. ஓகே, சாப்பாடு எல்லாமே மணியாக தான் கிடக்குது. இன்றைக்கு என்ன ஒரு அந்த பிறந்த நாள் சாப்பாடு இன்னும் கொஞ்சம் டேஸ்டாக கிடக்கு என்ன.
உண்மையாக சாப்பிட்ற சாப்பாட்டை விட நல்லா தான் கிடக்க.
ம் ம்
பிறந்த நாள் கொண்டு எடுத்து போனாங்க.
ம். தம்பி சாப்பிட்டுருந்தோம். கண்ணை சொல்லி போட்டான். அம்மா பயமே எப்படி சாப்பிட்றேன் இன்றைக்கு? ஒரு சிரிப்போட சாப்பிட்றேன் இன்றைக்கு சாப்பிட இல்லையா?
இன்றைக்கு போனால் போதுன்னு எல்லாம் சாப்பிட்றா பக்கம் உட்காந்து.
ம்
ம். நான் அதுக்காண்டி சோறு காய்ச்சி சாப்பிடல தானே.
ம்.
என்ன இங்கே வீட்டில் சோறு காய்ச்சி.
ம்.
பார்க்காத கிடக்கும்.
ஆ
அதானே.
ஆசியை வச்சுட்டாது இந்த எதுக்கட்டல் வாழ நாளையே சாப்பிடும்.
ம்.
ம்.
நுடுக்க பின்ன தின்னக்கூடாது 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 ஒன்றும் தின்னக்கூடாது.
நாங்கள் சொல்லல, அங்க கொண்டு போ புதினிக்க பை.
அப்ப நேரம் சாப்பிட பார்ப்போம்.
டாக்டரை கேட்டுக்கலாம், நான் ஏன் சாப்பிடலாம் சொல்றீங்க? ஆ
அவன் நடுக சாப்பிடக்கூடாது, ஒரு நாளைக்கு சாப்பிடலாம்.
ஆ.
அப்போ சாப்பிடும் மழை வந்து
ம். நல்ல பரி நேரம் தான் இன்றைக்கு இறால் தின்றேன்.
நானும் சாப்பிடுறீங்களே?
ம். தின்னா முழுகினி இல்லை.
அது கணக்கு தின்றாரே ஒரு பொறுத்தாடா.
இங்கே தெரிஞ்சோட்டாடுகிறா
சரி, தாழ முள்ளு.
கண்டிப்பா
சாப்பாடு போட்டு சொல்லிட்டு
அது
இருக்குதாங்க.
நீ சாப்பிடு, ரொம்ப தின்னாத.
நீங்க வந்துட்டு என்ன சொல்ற, எங்கள்லயுமே பாசம் இருக்கு, எங்களோட குடும்பம் இல்லாம வந்து எங்களுக்குமே அந்த பிறந்தால வந்துட்டு கலந்து விடணும்னு அம்மா வந்து சமைச்சு சாப்பிட தந்திருக்காங்க.
நாங்கள் வீடியோ போட்ட காலத்துல இருந்து அவங்கள மறக்காம எங்களை
நல்ல மாதிரி தான் நாங்கள் வீடியோவில்
ம்
கைவிடாது தான் இல்லை.
சொல்லாமலும் எத்தனையோ உறவுகள் செய்திருக்கணும்.
ம்
ம். பக்கத்துல இருந்தா தங்களோட வீடு மாதிரி இருக்கும்.
ம்
தூரத்துல இருந்தாலும் அவங்கள கைவிட இல்லை தானே. என்ன
ரெண்டு குடுறாரு.
அம்மா வந்து இங்க நிக்க வந்தவா இல்லை போன வருஷம், இந்த
எந்த
ம் நீங்க இல்லை போடுங்க மலைக்கு அந்த டைம்
வருஷம் என்ன
ஆ என்னடா
நீங்கள் எப்ப?
ம் ஆ இந்த
இல்லையா?
பவனியா போகணும்.
அது சரி போல வந்து கணக்கு வந்து எல்லாம் காட்டோம்னா.
ஆ ரைட், அடுத்த நாள் வந்தா திருப்பி அந்த நோ ஒன்றை போடுறாக்கண்டு.
ஓ
ஆ
ம்
கேட்குறவா மாமாவை? மாமாவோட காய்ச்சி வந்தேன்.
ம்
ம்
மிக நல்ல ஒரு அம்மா தான். சாப்பாட்டு விஷயத்துல வந்துட்டு இன்னும் வந்து கவனிப்பு கூட அம்மா என்ன இப்பயுமே சொல்லிக்கா கேட்கல செய்யணும்னா நிறைய கொண்டு இல்லாமா.
ம்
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 மீண்டும் பாராவாம் என்ன
ம் ஆ ஓ
ரெண்டு முறை உனக்கு கேட்க கொண்டு வரவா? எனக்கு அவருக்கெல்லாம் தான் அவர்கள்
போன செய்து கேக்கு வச்சு வரதானே போதும். என்ன
அது வந்துட்டு ஒரு வருஷம் நடக்குமா?
ஆனா ஒரு அம்மா அனுப்பினவங்களுக்கு அந்த
ஒரு வருஷம்
என்ன ருசி
கேக்கு என்ன ருசி ஒரு அதிகமല്ലോ
எத்தனை பேர் இருந்தாலே அப்போ
செய்தவன் கிறிஸ்துமஸ் அனுப்பிவிட வந்த இடத்துல ஒரு ஆள்.
அது செய்து அனுப்பிடுவா. ஓ என்ன ருசியா தின்றுட்டு என்ன மாதிரி இருந்தது.
என்ன நீங்கள்?
நாங்க செய்ய மாட்டோம் அப்படி.
ஆனா தண்ணி தான் செய்வாங்க கிழமை
ம் ம்
ஒரு வருஷம் மட்டும் இருக்க மாட்டேங்க. நாங்கள் இங்கே ஒன்று தந்த வேண்டாம். எனக்கு இப்போ 20 வயசு தானே, 21 வயசு மட்டும் சாப்பிட்டு இருக்காங்க.
ம்
உண்மையிலே அம்மா வந்து ரச்சியில் நல்லா அவிய விட்டு தான் காய்ச்சிருக்கேன். ஏன்னா தெரியும் அம்மா எனக்கு கொஞ்சம் பல்லு நோவுமெண்டு.
அப்படியே விட்டு நான் பச்சையா காட்டுவா
ம்
எல்லாரும் அந்த ஒரு நாள் முழுக்க பஜ்ஜி அடக்கி போட்டா.
ஆ
ஆனால்
மாமா நக்கல் விடு நல்லா அவர் நம்பாரு தெரியும் எல்லாருக்கும்.
இன்றைக்கு அதுக்காக நல்லா அவிய விட்டு நல்லா வண்டி விளையாடுகிறேன்.
ஆ ம்
ம்
அம்மா எப்படி சமையல் அந்த புடங்கா சமையல் அதெல்லாம் செய்யணும் கொஞ்சம் புழுவோம் நீட்டாக செய்வோம் தெரியுமோ?
ம்
நம்ம எப்பலும் சாப்பாட்டெல்லாம் பிரச்சனையா?
பண்ணிட்டு தான்.
ஒரு நாள்
ஆ
சரி ஓகே, நாங்கள் வந்து இப்போ சாப்பிட நானே ஃபுல்லாக வந்து சாப்பிடுங்க பார்க்கலாம். கொஞ்சம் பின்ன நாங்கள் மிஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து நாங்கள் சாப்பாடு தட்டி இருந்து கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு வாங்க, நாங்கள் சமைச்சு சாப்பிடுவோம் எல்லாரும்.
வாங்க, நீங்கள் யாரா இருந்தாலும் நான் கண்டிப்பா சமைச்சு சாப்பாடு தருவேன்.
அம்மா வந்து எவ்வளோ வேலையாக இருந்தாலும் சமைச்சு தந்து தான் மிச்சம் இல்லை. ஏன்னா அவங்க சமைக்கணும்னா சரியாக விருப்பம். ஓகே, நாங்கள் வந்துட்டு இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு கடைசியில் வந்துட்டு இல்லை தண்ணியெல்லாம் குடிச்சு போட்டு அம்மாவோட வந்து கொஞ்சம் காய்ச்சி போட்டு நாங்கள் வீடியோ முடிப்போமே. பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்துட்டு எல்லாரும் சாப்பிட்டாச்சுன்னு அம்மைக்கு வந்துட்டு சாப்பாடு எல்லாமே நல்லா கிடக்கு. உங்களுக்கு பிடிக்கும் சாப்பாடு?
அது உண்மையாக சொல்லிடலாம், நல்ல வேண்டாம் கிடக்கு சாப்பாடு எந்த பிரச்சனை
இதே வீடியோ கட் பண்ணிட்டு கேட்டுப்பாங்க என்ன சொல்ல.
நான் இப்ப சொல் இல்ல இல்ல அது தெரியும் சொன்னாங்க, தெரியும் இல்ல.
இல்லை.
ஆனா ஏன் பிள்ளைங்க சொல்லக்கூடாது?
இல்ல, பிள்ளைங்க வந்து பேசி குடிக்கிறாங்க.
இல்ல, ஏன் அப்படி
எத்தனை பேசி கட்சி பண்ணலாம் தெரியுமே.
ஜியா
உனக்கு சும்மா கேட்டாலும் பரவாயில்ல, வீடியோல கூடாது கூட எத்தனை பேச்சு.
ஜியா. இல்ல இல்ல, இப்ப ஒரு சாப்பாடை வந்துட்டு நான் ஒரு நாள் சாப்பிட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி போட்டு ஒரு நாள் வந்து சாப்பிடாம கொஞ்சம் உப்பு காணான்னு சொன்னா அம்மா வந்துட்டு அதை வைத்துக் கொள்ள மாட்டா.
ஆ
ஏன் தெரியாத குணம் அப்படி இல்லை. ஏனம்மா
எங்க போனா அப்படி என்று இல்ல.
அப்ப
என்ன அப்படி செய்து வந்து சாப்பாடு கூட நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
சரி, நாங்க ஒவ்வொரு நாள் சொல்லிட்டாங்க. அப்ப ஒரு நாளைக்கு அம்மா உப்பு காணாண்டா.
நானே வாங்க கொஞ்ச காலம் சவுதியில ரெஸ்டாரண்ட்ல வேலை செய்வேன்.
நீங்க செஞ்ச நீங்களே.
அதால தான் இப்படி சாப்பிடுவேன்.
சரி, இப்ப அம்மா இப்ப சாப்பிடணுன்னு கேட்டா என்னன்னா தம்பி, நான் ஒரு எங்க மணக்காட்டுக்கு போனாங்கடா, நாகப்பழம் ஆகிறாங்க, அந்த இடத்துக்கு போய் அதுல இருக்கணும் போல கிடக்கான்னு
மணக்காடு
அதுல இருந்து இது வேண்டி எல்லாம் இதண்டு ஒன்று சாப்பிட்டோம்.
சொல்ல.
மேல இருந்தேன்
அப்படின்னு சொன்னா இங்க இருந்து வாங்கி கொண்டு போகணும்.
ஓ, அங்க வாங்க கடை ஒண்ணு இருக்கு.
அங்க வாங்க வேண்டாம்.
அந்த மாமா இன்னும் குட்டி மாமா அந்த என்ன கம்மியா நான் ஒரு கோயில் கூட தெரியாது.
ம்.
அன்னைக்கு அது கொஞ்சம் தூரம் தானே இருக்கும்.
அப்ப உங்களையும் வேற ஒரு அக்கா சொன்ன வந்து எந்த அக்கா
அந்த சொன்ன
யாரம்மா?
நான் கோயிலான்னு இருக்கிறவ கூட தெரியாது இல்லை.
என்ன சொன்னவா?
குடத்தனை அவ சொன்னவா அப்படின்னு சொன்னா தங்கட வீடு வாசல் அங்க இருக்குது, நீங்க போய் பார்த்து எல்லாம் சுத்தி பார்த்து ஆசை கையில நின்று வாங்க
சரி சரி, அவன் என்ன சொன்னான்? அது
ஸ்விமிங் பூல்லாம் கிடக்காமே.
ஸ்விம்மிங் பூல் ஒன்றும் இல்லை.
இது இல்லை, சும்மா பார்க்க சொல்லி சொன்னோம்.
இப்ப எங்களுக்கு என்ன சொல்ல, இங்க இருந்தா அங்கால இந்த மணல்கள் அதோட பார்க்க ஆசைதான் உள்ள மணல்கள் அதை.
ம்
அப்பா சொன்னவா நான் வந்தாலும் தான் அங்க கூட்டிட்டு போனேன், நீங்களும் வருவீங்கன்னு சொன்னவா.
சரி, அம்மாவுக்கு அவ சரியா பிடிக்கும் போல இருக்கு. கதைக்கு சிரிக்கிறீங்க.
அப்படி இல்லாம கதை எடுத்து எடுத்து கதைக்கிறதா எல்லாரும் என்னோட இன்னும் இல்லையா நல்ல மாதிரி
ஆனா இன்னொரு வீட்டுல வாசம் இல்லைங்க வந்து அம்மாலாம் இப்ப வாசம் வாங்கல இல்லையா? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கு பிரேமம்மா அந்த மகளோட பிறந்தாலும் உங்களுக்கு வந்துட்டு நல்லபடியா வந்து சாப்பிட்டோம் நாங்கள். நல்ல ஒரு சாப்பாடு.
வேணாமா எடுக்க நின்று கூப்பிடுறா விஜயா.
ம்
எனக்கு சத்தியமா ஒரு ஆசை தெரியுமா?
சரியா, இன்றைக்கு வந்து சொல்லுங்க விஜய் அனுப்ப சொல்லி.
இல்ல அவ அப்படி கூப்பிடுவா.
சரி, ரொம்ப வந்துட்டு சாப்பாடு நல்லா இருந்து அம்மம்மா வந்துட்டு இன்னும் சாப்பிட முடியல, நாங்கள் எல்லாம் சாப்பிட்டோம் தான்
அவன் ஒவ்வொரு பருப்பு பருப்பா சொல்லிருக்கான்.
ஒவ்வொரு பருப்பா பொறுக்கிறா. அப்படிதான் போல நான் சொல்லி நினைக்கிறேன். அம்மம்மா சாப்பிடணும் 2-3 மணி நேரம் மாமன்னு. அதே மாதிரி வந்துட்டு நாங்கள் வீடியோ முடிக்க போறோம்னு சொல்ல பிறகுதான் தான் கணக்கை சாப்பிடணும் நாங்கள் நினைப்பின மாமன்னு சொல்லி போட்டு தனியாக இருந்தாங்க சாப்பிடணும் இருக்கேன்.
ஆமாம்,
அவ்வளோ அதுல வந்து அவள் கொஞ்சம் சிலோவானால் சின்ன இஞ்சி தான். சரி, வயசு போனவ தானே சாப்பாடு. ஓகே, கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி மறக்காம ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு வந்துட்டு மறுபடியுமே வந்துட்டு இந்த அக்காவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நம்ம சந்தோஷம் உங்களுக்கு வந்துட்டு.
கண்டிப்பா.
ஓகே, நாங்கள் வந்துட்டு வீடியோ முடிக்க போகிறோம். இந்த வீடியோ வந்துட்டு அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் செல்லக்கிளியப்பா வந்துட்டு இன்றைக்கு இப்படிலாம் சாப்பிட நீங்கள் பிரச்சனை இல்லையே,
இது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படி இல்ல இருந்துட்டு எப்பாலும் ஒருக்கா அப்படி சாப்பிடலாம்.
ஒருக்கா சாப்பிடலாம்.
நடுக சாப்பாடு அப்படி கொடுக்குறது.
சரி,
இப்ப நிறைய கூப்பிட போறீங்க இல்லை தானே?
ஒரு நாளைக்கு
இன்றைக்கு இப்படி விசேஷம் பண்ணி வருது, கூப்பிட்டு சாப்பிட்டாங்க.
சரி, கண்டிப்பாக வந்து நல்லா இருக்கு சாப்பிடலாம். இதோட வந்து வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். எங்களோட சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டன் அப்படின்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். முடிப்போமே, ஒரு பாய் காட்டிடுங்க.
ஓ, பாய்.
பாய்.